ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமான மிக மிக முக்கியமான செய்தி சன் நியூஸில் வெளியாக இருக்குது, நிறைய செய்தி சேனலில் வெளியாக இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது முதல்வர் கையால் பணி நியமன ஆணை, இதுதான் செய்தியாக வெளியாக இருக்குது. பாருங்கள், ஜூலை 24இல் 2340 ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். 2011ஆம் ஆண்டுக்கு பின், 2011 தான் லாஸ்ட்டாக அப்பாயின்ட் பண்ணாங்க. 2011ஆம் ஆண்டுக்கு பின் இடைநிலை ஆசிரியர் நியமனத்திற்கான ஆணைகளை வழங்க உள்ளார் முதல்வர் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 2011க்கு அப்புறம் இடைநிலை ஆசிரியர் பணி நியமனங்களை இப்போ தான் நிரப்புறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கையால் பணி நியமன ஆணை வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் கிடச்சிருக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி. எலெக்ஷன் வரப்போது, அதுக்குள்ளே எல்லா பணி நியமனங்களையும் டிஆர்பியில் நிரப்புறதுக்கு இருக்கிறாங்க. அடுத்தடுத்த பணி நியமனங்களுக்கான அறிவிப்புகள் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அடுத்து பிஜிடிஆர்பி வரப்போகுது. அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்குள்ளாகவே அதுக்கான பணி நியமனங்கள் எல்லாமே வழங்கப்பட போகிறாங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி டீச்சர்ஸ் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.